எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது அதிகாரம் அதில் 20வது வசனம், அதில் கடைசி பகுதியை மாத்திரம் நம்ம எடுத்துக்கொள்வோம். அவர்கள் புகையாய் புகைந்து போவார்கள். எவர்கள்? உங்களுக்கு விரோதமாய் தீங்கு செய்கிறவர்கள், தீமை செய்கிறவர்கள். இடையில ஒருத்தங்க வந்து எனக்கு ஜெபம் பண்ணுங்க பிரதர் என்று என்னிடத்தில் கேட்டிருந்தாங்க. என்ன காரியம் என்று கேட்கும்போது, ஒருத்தர் வந்து கைமாத்தா 13 லட்ச ரூபா அவங்ககிட்ட வாங்கினாங்களாம். ஆனால் இப்போ தரமாட்டேங்கிறாங்களாம். அவங்க இப்போ நல்ல நிலைமையில இருக்காங்களாம். ஆனாலும் அவருக்கு பணம் தரமாட்டேங்கிறாங்களாம். அவரை ஏமாற்றி, அவரை வேதனைப்படுத்தி, அவரை மனம் நொந்து போக பண்ணுகிறாராம். அவர் என்கிட்ட ரொம்ப புலம்பி, தயவுசெய்து எனக்காக ஜெபிங்க பிரதர்ன்னு சொல்லி ரொம்ப உருக்கமாய் ஜெபி, ரொம்ப வருத்தத்தோட தாங்க முடியாத துக்கம். 13 லட்சம்னா சும்மா ஏனோதானோ தான். நல்ல கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்காங்களாம், வீட்டில் நல்ல வசதி இருக்குதான். ஆனாலும் மாமான்னு சொல்லி கொடுத்தேன், என் பணத்தை எனக்கு தர மாட்டேங்கிறாங்க, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், அவங்க ஆனால் சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி இவர் வேதனையோடு சொன்னார். நான் ரொம்ப மனம் உடஞ்சி போயிட்டு அந்த வார்த்தையை கேட்டோன்னே தெய்வ சமூகத்தில் அவர்களுக்காக, அவருடைய நீதிக்காக நான் வேண்டுதல் செய்தேன். ஆண்டவர் அவருக்கு ஏதாவது நன்மை செய்யும் என்று. ஆண்டவர் இன்னைக்கு நீங்கள் இதே மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் கடந்து போகலாம். உங்களை வேதனைப்படுத்தி உங்களுடைய நன்மையை பறித்து வைத்து கொண்டு அவர்கள் விளையாட்டு காட்டலாம், உங்களை வந்து என்ன செஞ்சிடலாம் ஏது செஞ்சிடலாம்னு சொல்லி உங்களை வேதனைப்படுத்தி, உங்களை துக்கப்படுத்தி, உங்களை சமாதானம் இல்லாமல் பண்ணி ஆண்டவர் விட்டே விலக பண்ணுகிற அளவுக்கு பிசாசு அந்த மனிதர்களை பயன்படுத்தலாம். ஆண்டவர் சொல்கிறார், கொஞ்ச நாட்கள் அவர்கள் புகையாய் புகைந்து போயிடுவார்கள். ஒரு புகை எவ்வளோ நேரம் நிற்கும் நினைக்கிறீங்க? காற்று அடிக்கும் பொழுது அது அப்படியே இல்லாமல் போய்விடும். அது எங்கிட்டு போகுது, எப்படி மறைந்து போகுது, எதுவுமே தெரியாது. அதே போல் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் பட்சிக்கிற அக்கினி, அந்த அக்கினி வரும் பொழுது எல்லாம் புகையாய் புகைந்து போயிடுவார்கள். அதனால் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு தேவையை தேவன் சந்திப்பார். உங்களுடைய துக்கத்தை ஆண்டவர் மாற்றுவார். உங்களை வந்து ஆண்டவர் பயனுள்ள பாத்திரமாய் தேவன் நிறுத்துவார். அதனால் நீங்கள் வருத்தப்பட அவசியமே இல்லை. அவர்கள் புகையாய் புகைந்து போவார்கள். அதற்கு முன்பு இருக்குது பாருங்கள், கர்த்தருடைய சத்துருக்கள் ஆட்டுக்குட்டி நிணத்தை போல புகைந்து போவார்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா வசனம்? துன்மார்க்கர் அழிந்து போவார்கள். துன்மார்க்கம் பண்ணுறீங்களா? நீங்கள் துன்மார்க்கத்தனம் பண்ணாமல் உங்களை வேதனைப்படுத்தி உங்களுக்கு துன்மார்க்கத்தனத்தை பண்ணி உங்களை மனம் நொந்து போக வச்சு எப்படி நீ வாழ்ந்துடலாம், நீ நல்லா இருந்தால் பரவாயில்ல பார்ப்போம்னு சொல்லி சவால் விடலாம். ஆண்டவர் அவர்களை பார்த்து ஆண்டவர் உங்களுக்கு ஆதரவாக இருந்து சொல்கிறார், அவர்கள் புகையாய் புகைந்து போவார்கள். ஒரு நாள் அவர்கள் ஒன்றுமில்லாமல் போவார்கள். அவர்கள் நீங்கள் தேடியும் காண மாட்டீங்க. யோசித்து பார்ப்பீங்க, இப்படி ஒருத்தர் நம்மளை பிரச்சனை பண்ணான்னு அவனுடைய நிலைமை என்ன என்று நீங்கள் நினைத்து பரிதாபப்படத்தக்க அளவுக்கு நீங்கள் அவர்களுக்காக வேண்டுதல் செய்யத்தக்க அளவுக்கு ஆண்டவர் உங்கள் நிலைமையை மாற்றுவார். ஆனால் நீங்கள் ஒரு காரியத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். நீங்கள் உத்தமமாய், உண்மையாய், நீதியாய் நடக்க வேண்டும். ஆண்டவருக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்காக வைராக்கியம் கொண்டு எழும்புவார். அது நிமித்தம் நீங்கள் சந்தோஷமாக சாட்சியிட்டு நீங்கள் மற்றவர்களுக்காக நிற்பீர்கள். நான் சோர்ந்து போகாதீங்க. நன்மையை தேடுவீர்கள். ஒரு நாள் உங்கள் மனம் நொந்து போகாதீங்க. எனக்கு எதுவுமே வாய்க்க மாட்டேங்குது, என்னுடைய வேதனையை தாங்க முடியலை, எனக்கு தீங்கு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, எங்கே திரும்பினாலும் என்னை போட்டு குத்து குத்து என்று குத்துகிறார்கள் என்று நீங்கள் வேதனைப்படுறீங்களே. ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்கிறார், இதோ உன்னுடைய நாட்கள் வந்து விட்டது, நான் உன்னை உயர்த்தும் நாட்கள் வந்து விட்டது. உன்னை குத்தி கொண்டிருக்கிற இந்த பொல்லாத பிசாசின் தலையை நசுக்கும் நாட்கள் வந்து விட்டது. அவர்களை நான் புகையை போல புகைந்து போக பண்ண போகிறேன். உன்னை நிமிர்ந்து நிற்க பண்ண போகிறேன். நீ கனிதரும் திராட்சை கொடியை போல இருப்பாய். நீ நல்ல லீபனோனின் லீலி புஷ்பத்தை போல வளர்ந்து கனி கொடுப்பாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதனால் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, மனம் நொந்து போகாதீங்க, யாரையும் தூஷிக்காதீங்க, யாரையும் கேவலமாக நீங்கள் நினைக்கக்கூடாது. நம்ம யாருக்கும் தீங்கு செய்யறவர்களாக இருக்கக்கூடாது. நம்மளை குறித்து ஆண்டவர் நம்ம பேரை சொல்லும் பொழுது ஆண்டவருடைய உள்ளம் மகிழுங்க. இவனா எனக்காக நீதியாய் வாழ்வான், நான் ஒரு காரியத்தை அவனிடத்தில் ஆலோசனை கேட்டால் கூட நீதி தவறாதபடி ஆலோசனை கொடுப்பான்னு சொல்லி ஆண்டவர் உங்களை குறித்து சாட்சி சொல்லணும். அப்படி உங்கள் வாழ்க்கை இருந்தால் உங்களுடைய சத்துருக்கள் புகையாய் புகைந்து போகுவதை நீங்கள் காண்பீர்கள். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ தேவனிடத்தில் கேட்போமா? நாம் நீதியாய் வாழ கேட்போம். நம்முடைய சத்துருக்களை தேவன் பார்த்துக் கொள்வார். நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்கள் ஏறெடுக்கிற நானுமே எங்களுக்காக நீர் சிலுவையில்பட்ட பாடுகளை நாங்கள் நினைத்து அழுகிறோம் ஆண்டவனே. எங்களை பரிசுத்தமுள்ள ஜீவியம் வாழ்வதற்காகவே நீர் எங்களை அழைத்தீர் ஆண்டவனே. எங்களை பரிசுத்தமாக வாழ எங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவனே. நீர் எங்களை உயர்த்தி நிறுத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பலனுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் ஆண்டவனே. தெய்வமே, நாங்கள் பாவத்தில் பலவீனனாய் இருந்தால் எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களை பலனுள்ளவனாய் நீர் மாற்றுகிறாங்க என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உமக்கு உகந்த பாத்திரமாக எங்களை மாற்றுகிறாங்கன்னு சொல்லுகிறோம். உமக்கு பயனுள்ள பாத்திரமாக எங்களை மாற்றி உயர்த்தி நிறுத்துகிறாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். பலப்படுத்துங்க, சகாயம் செய்யுங்க, நன்மையினால் முடி சொட்டுகிறாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க. யார் யார் இந்த காணொலி வழியாக அவங்களுடைய வேதனை தாங்க முடியாமல், அவங்களை துக்கப்படுத்துகிறவர்களுடைய வேதனை தாங்க முடியாதபடி ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற அவங்களுடைய ஜெபத்தை நீர் கேட்டு அவர்களுக்கு சீக்கிரம் நன்மை செய்து அவர்களுடைய வேதனைகளெல்லாம் நீர் மாற்றுகிறாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். சீக்கிரத்தில் அவர்களுக்கு பதில் அறிவிப்பீராகன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். அவர்களுடைய ஜெபம் கேட்கப்படட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அவங்களுடைய அங்கலாய்ப்பு கேட்கப்படட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அவருடைய வேதனைகள் மறையட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அவங்களுக்கு விரோதமாக இருக்கிற துன்மார்க்கன் புகைந்து போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தேவனே, நீர் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறாங்க என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகள் நம்ப பண்ணின வசனத்தை தெய்வம் தன்னுடைய வாழ்க்கையில உறுதிப்படுத்தி நீர் அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறாங்க என்று சொல்லி ஜெபிக்கிறேன். யாரையாவது நம்பி பணத்தை கொடுத்து ஏமாற்றி இருந்தாங்களா, அந்த பொல்லாத பொல்லாத மனிதருடைய கரத்திலிருந்து பணத்தை மீட்டு அவர்களை உழைத்த கரத்தில் கொண்டு போய் கொடுப்பீராக சொல்லி ஜெபிக்கிறேன். சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ உதவிச்சு பலப்படுத்தும், நன்மையினால் முடிசூட்டும், காத்து கொண்டு வழி நடத்தும் இரட்சகரும் மீட்பருமாய் இயேசுவின் நாமத்தில் எல்லா ஆசீர்வாதமும் எடுத்து சொல்லி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. சீக்கிரத்தில் உங்களுடைய சத்துருக்கள் புகையாய் புகைந்து போவதை நீங்கள் காண்பீர்கள். சோர்ந்து போகாதீங்க. God bless you.